ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. என்னோட ஆஃப்டர் 3 டேஸ்க்கு உண்டான savings வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெயிட் லாஸ், அதுக்கப்புறம் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் பற்றி அண்ட் கோல்டு சேவிங் டிப்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அண்ட் அப்லோடும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அந்த 3 டேஸோட savings எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எந்த 3 டேஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டீட்டெயில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன், நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது எவ்வளோ அமௌண்ட் போட்டேன் அண்ட் எப்படி அந்த அமௌண்ட் எனக்கு சேவ் ஆச்சு, எதுலேருந்து அந்த அமௌண்ட் எடுத்து நான் போட்டேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் போடுற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன ஸ்டோரியாக சொல்லிடுறேன். என்னோடய டிஸ்பிளே இருக்கு இல்லையா, டிஸ்பிளே வந்து உடஞ்சி போச்சு என்னோடய ஃபோனில். என்னோடய ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா மோட்டோ G32 ஓகேங்களா, G32. அந்த ஃபோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்கிற மாதிரி இருந்தாங்க. ஸோ ஓகே, நம்ம இப்போதைக்கு டூப்ளிகேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ருபீஸ் வந்து நான் வந்து அதுக்கு பட்ஜெட் போட்டு வச்சுருந்தேன். நான் விசாரித்த வரைக்கும் அப்படி தான் சொன்னாங்க, 2000 கிட்டே வரும் அப்படின்னாங்க. ஸோ ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கசின் வந்து ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சவங்க மூலமாக கொடுத்து 1500க்கு வந்து எனக்கு வந்து அந்த ஒர்க்கை வந்து முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ 500 வந்து எனக்கு அதில் ஒரு ப்ராஃபிட் மாதிரி கிடச்சி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு போடுவோம்ல பவுச்சும், அது வந்து ஒரு 300க்கு நான் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டேன் மீஷோவில். நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதில் ஒரு 100 ருபீஸ் எடுத்தால் இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோ அதாவது savings அமௌண்ட்டுக்கு வந்து போடுறேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல வீடியோவில், ரவுண்ட் ஆஃப் savings அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 100 இருந்துச்சுல, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருக்கேன். அது வந்து ஏதாவது செலவு பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வச்சுருக்கேன். பட் அது மேக்ஸிமம் அதையும் நான் உண்டியலில் தான் போடுவேன். பட் இருந்தாலும் கை செலவுக்கு அப்படின்றது ஒரு செலவுக்கு வேணும்ல, ஸோ அதுக்காக நான் வச்சுருக்கேன். பட் ஹஸ்பண்ட் எதுவும் முன்ன பின்ன ஆகுது அமௌண்ட் கொடுக்கலன்னா செலவழிப்பேன், அப்படி இல்லைன்னா அதையும் தூக்கி கொண்டு வந்து உண்டியலில் போட்டுருவேன். ஸோ உண்டியலில் போட்டு நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால அதை வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அமௌண்ட்டு போட்டேன். ஸோ அதுதான் வந்து ரவுண்ட் ஆஃப் savings அப்படின்றது ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு சின்னதாக குட்டியூண்டு ஒரு லக் கிடைக்கும். ஸோ ஓகேங்களா, இப்போ 2000 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் அதை மாற்றி தான் இருப்பேன். ஸோ 1500ன்றது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாகவும் நம்ம சேவ் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுற அமௌண்ட்டு இல்லாமல் நான் எப்படி அதை வந்து சேர்த்து போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓ இப்படி கூட போடலாமா அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்த நாள் போட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்னோடய ரெகுலர் ஃபாலோவராக இருந்தால் இதை ஈஸியாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா, எஸ், இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என் பாப்பாக்காக கொடுத்த வந்து அமௌண்ட்டு தான். அந்த நோட்டை வந்து அவனால் எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணி வச்சுருக்கான். ஸோ ஒரு டைமில் சடைஞ்சு போய் அவளே வந்து தூக்கி கசக்கி தூக்கி போட்டான். ஸோ அதை எடுத்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து, ஏன்னா வாயிலெல்லாம் வைக்கிறா, பட் நான் வந்து அப்பப்போ கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் வைக்காதன்ட்டு. பட் சில சில டைமிங் வந்து காசு கேட்கறனால அப்படியே கொடுக்குறாங்களா, ஸோ அதுக்காக வந்து அதை தூக்கி போட்டான். ஸோ தூக்கி போட்டது வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ பாப்பா கொஞ்சம் குட்டி குழந்தைல கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும் அப்படின்றதுனால அந்த அமௌண்ட் எடுத்து உண்டியலில் வந்து நான் போட்டேன். ஸோ இதுதான் வந்து இந்த 20 ருபீஸ்க்கு உண்டான குட்டி ஸ்டோரி வந்து இதுதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் நான் போட்ட அமௌண்ட் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதை எப்படி போட்டேன் அப்படின்றத சொல்கிறேன். இந்த அமௌண்ட்டு அடுத்தது நான் போடுறேன்ல டே 3, அந்த அமௌண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்லிடுறேன். டே 3 உண்டான அமௌண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா, என்னோடய பவுச் இருக்கும்ல, பர்ஸை வந்து நான் க்ளீன் பண்ணேன். அது வந்து ரொம்ப ரேராக தான் க்ளீன் பண்ணுவேன். 3 months 4 months நமக்காக தோணும்ல ஐயோ அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் தான் க்ளீன் பண்ணுவோம். ஸோ அப்படி க்ளீன் பண்ணும்போது இந்த சில்லறை காயினெல்லாம் கிடச்சிச்சு. அந்த பர்டிகுலர் டேக்கு எனக்கு வந்து வேறு எந்த அமௌண்ட்டுமே கிடைக்கல, வேறு எதுவுமே காசு கொடுத்து வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன் அமையலை. ஸோ அதனால் வந்துட்டு அந்த டேக்கு உண்டான அமௌண்ட் வந்து இப்படி தான் போட்டேன். ஸோ இது வந்து பாருங்களேன், நான் எப்போ எப்பயோ சேர்த்து வச்சது. முன்னாடிலாம் வந்து அதாவது சேவிங்ஸை வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகணுன்றதுனால என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி வந்து லைன் பண்ணுவேன். இயர் லைன், அதாவது 2000, 2001 அந்த மாதிரி காயின்ஸாக 10 ருபீஸ் காயின்ஸ்லேயே அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டே வந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் வந்து இந்த 10 ரூபா காயினை பற்றி ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, செல்லாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை நிறுத்திட்டேன். ஸோ இந்த மாதிரி savings வந்து கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தேன். காயினை வந்து 2 ரூபா காயின், 5 ரூபா காயினை தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா இயர் வைஸ் சேர்த்துவேன். ஸோ எடுத்தோன்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷம் காயினே நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் சேவ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நமக்கு வந்து சேவ் பண்ணணுன்ற தாட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் புது நோட்டு சேவிங்ஸுமே நான் பண்ணுவேன். ஸோ நான் அதெல்லாம் வந்து முன்னாடி நிறைய பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து எனக்கு கண்டிப்பாக இப்போ அடுத்தது வந்து நான் புது நோட்டு சேவிங்ஸாக பண்ணணுன்னு இருக்கேன். அது பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி அந்த மெமரிஸ்லாம் பார்த்து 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 நான் வந்து காசு போட்டுட்டு இருந்தேன். உண்மையாகவே சொல்கிறேன், இந்த இயர்லாம் பார்க்கும்போது எனக்கு சேவிங்ஸை தாண்டி நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோமா. ஸோ 2014 என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோமா. 2016 என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், நம்ம காலேஜ் போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி மெமரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சேவிங்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா ஸ்கூல் போகும்போதெல்லாம் நமக்கு மேக்ஸிமம் நம்ம கையில் வந்து காயின்ஸ் தானே புழங்கும், நோட்டுக்கெலாம் அப்போ வந்து அவ்வளோவா வாய்ப்பு இல்லை இல்லையா. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி வந்து யோசித்து வந்து பார்த்து கொஞ்சம் ரசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கடந்த காலத்துலலாம். ஸோ இப்படி தான் வந்து இந்த தேர்ட் டேவோட காயின் அமௌண்ட் வந்து நான் போட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய savings வந்து ரொட்டீன் போயிட்டுருக்குது. ஸோ உங்களோட savings வந்து எப்படி போயிட்டுருக்குது அண்ட் உங்களோட ரொட்டீன்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத மறக்காமல் என்னோடய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி தான் வந்து காயின் வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அந்த மெமரிஸ்குள்ளேயே போய் நான் போட்டுகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி savings ரிலேட்டடாகவும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான savings ஓகேங்களா. நம்ம நார்மலாக உண்டியல் போடுறது நார்மல், வேறு ஏதாவது இந்த ஸ்கூல் படிக்கும்போது சஞ்சய்கான்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி ஏதாவது savings மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை ட்ரை பண்ணியிருந்தீங்க ஸ்கூல் டைம் காலேஜ் டைமில் அப்படின்னாலும் கண்டிப்பாக என் கூட மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கொடுங்க. ஸோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கொடுங்க. அது வந்து எனக்கு ஒரு எந்துவாக இருக்கும், எனக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் நான் எப்படி சேவ் பண்ணுறேன் அண்ட் எப்படி என்னோடய லைஃப் ஸ்டைலை வந்து நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது மணி ரிலேட்டடாக அண்டு ஹெல்த் ரிலேட்டடாக அப்படின்றது எல்லாமே நான் வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சேர்ந்தே வளருவோம். ஏன் அப்படின்னா நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் இவ்வளோ பண்ணேன் அப்படின்னு சொல்கிறத தாண்டி நான் இதெல்லாம் பண்ணிட்டு தான்ப்பா பண்ணேன்னு வீடியோவில் காட்டுறது அப்படின்றது உங்களுக்குமே வந்து கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that next time நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாமே ஈஸியாக பார்க்கலாம். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோடு பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye, see you, take care. Next video பார்க்கலாம். பாய்.